Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான முட்டை குழம்பு ரெசிபி தாங்க நாம பார்க்க போறோம். முழுசா வந்து முட்டை வேக வச்சு செய்யாம உடைச்சி ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு முட்டை கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து மொத்தமா 8 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த முட்டையை வந்து ஒன்னு ஒன்று உடைச்சி ஊத்தி அது மேல பெப்பரு சால்ட் போட்டு நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா முட்டைகளும் உடைச்சி ஊத்திட்டு அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு முட்டைகளா வந்து நம்ம செய்து எடுத்தோம் செய்துக்கலாங்க. உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடா இருக்கோ அந்த மாதிரி நீங்க செய்துக்குங்க. நான் வந்து தனித்தனியா போட்டு எடுத்துக்க போறேன். இப்ப நம்ம ஒரு தவா ஒண்ணு வச்சுக்கிட்டு முட்டையை வந்து உடைச்சு ஊத்திக்கலாங்க. பாருங்க, இது போல முட்டையை வந்து உடைச்சு ஊத்திக்கங்க. கொஞ்சமா அதுக்கு மேல வந்து நம்ம சால்ட்டை வந்து லைட்டா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அதிகமா வேண்டாம், நம்ம கிரேவில தான் வந்து செய்ய போறோம். லைட்டா வந்து அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. அப்பதான் வந்து நல்லா கீழே வந்து வெந்து வரும். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இது போல எடுத்து விட்டுட்டு திருப்பி விட்டுக்குங்க. இப்ப நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இது போல எல்லா முட்டைகளும் நம்ம செய்து வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்ப நம்ம அதுக்குள்ளார இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸ்ல தான் வந்து இது போல நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய், 3 தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க. இது பாதி அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்து மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். மிக்சி ஜார்ல நம்ம சேர்த்துட்டுங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுட்டு பார்க்கலாம். இப்ப கடாய் ஒன்று வச்சுக்கிட்டோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு பட்டையை வந்து ரெண்டா வந்து உடச்சி இது போல சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம வதக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம மீதமா எடுத்து வச்சிருக்க தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. பாதி அளவுக்கு நம்ம மசாலா அரைக்கும் போதே சேர்த்துக்கிட்டோம். மீதமான தக்காளியை வந்து இது போல சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்ப மொத்தமா வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்பதான் சீக்கிரமா தக்காளி பழம் மசிஞ்சு வரும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ உங்க சுவைக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நல்லா மசிஞ்சு வந்த பிறகு நம்ம மிளகாய் தூளை வந்து சேர்த்துக்கலாம். இப்பவே நம்ம சேர்த்துட்டோம்னா நல்லா வந்து வதங்கி வராதுங்க. பாருங்க, தக்காளி பழம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்ப குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்பதான் ஒரு கலர்ஃபுல்லான நமக்கு கிரேவி வந்து கிடைக்கும். இது சின்ன டீஸ்பூன்றதுனால நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இது கூடவே மல்லித்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து இது வந்து 1.5 டீஸ்பூன்னா இது வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டீங்கன்னாவே போதும். பாருங்க, இது போல நம்ம வதக்கி விட்ட பிறகு நம்ம பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்த விழுத வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்க, நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்குங்க. நம்ம டைரக்டா அப்படியே வந்து நம்ம சேர்த்து இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பச்சை வாடை வந்து போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து மசாலா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசிட்டு சேர்த்துக்க போறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட ஸ்ட்ரக்சர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இன்னுமே வந்து எனக்கு கொஞ்சமா வந்து தண்ணி தேவைப்படுது. அதனால வந்து லைட்டா வந்து தண்ணி சேர்த்துக்க போறேன். இது நல்லா வந்து கொதிச்சு வந்த பிறகு நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, மசாலா வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இது கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்க முட்டை பீஸுகளை இதோட வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்ப வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு முட்டைகளா இது போல நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்து விட்டுட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் இது இந்த மசாலாவில இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அருமையான முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியில இருந்தா நீங்க போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இது போல செய்துட்டு நீங்க சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே அட்டகாசமான முறையில வந்து நம்ம முட்டை கிரேவி வந்து வித்தியாசமான முறையில நம்ம செய்து காமிச்சிருக்கோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.